தொடர்ச்சியாக இந்த தேர்தல் முறைப்பாடு சம்பந்தமாக பார்த்திருந்தோம். அதை தாண்டி தேர்தல் காலங்களில் மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காலம் கடத்தப்படுவது ஏன்?
உள்ளூராட்சி மன்ற அந்த தேர்தல் என்ற விடயம் உங்களுக்கு தெரியும், வடகிழக்குக்கு மாத்திரமல்ல, அது இலங்கை முழுவதுக்கும் தொடர்புபட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், நிதி பிரச்சனை காரணமாக அது கிடப்பில் போடப்பட்டது.
විමසීම තියන්න බැරි වුණා.
உண்மையில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்பட வேண்டிய திகதியாக வருடமாக அமைந்திருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. எங்களுடைய நாட்டில் ஒரு சட்டம் இருக்கின்றது, உள்ளூராட்சி மன்ற அமைச்சருக்கு ஒரு வருடம் அதனை பிற்போடுவதற்கு காலம் கடத்த வாய்ப்பு இருக்கின்றது. அந்த காலம் கடத்த அல்லது இழுத்தடிப்பு செய்ய இருந்த ஒரு தனிநபருக்கு இருந்த ஒரு விடயம்தான் உண்மையிலே எங்களுடைய நாட்டில் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணமாக இருந்தது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்தாமல் நடாத்தாமல் இருப்பது ஒட்டுமொத்த இளைஞருக்கு உண்மையிலே ஒரு அபசகுணமாகத்தான் அதனை கருத முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலம் கடத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், மூன்று மாகாண சபைக்குரிய தேர்தல் நடத்தப்பட்டது. அதே போன்று இன்னும் மூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்னும் மூன்று தேர்தல்களை, அதாவது இந்த மாகாண சபை தேர்தலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தியிருக்கலாம். இந்த உரிய நேரத்தில் இந்த உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கான காரணமாக உங்களுக்கு தெரியும், அந்த உரிய காலத்தில் இருந்த அந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினேழில் நடாத்த இருந்த தேர்தலை காலம் கடத்தியது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டத்துக்கு எதிராக அரசியல் கட்சிகள் அதே போன்று சிவில் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், சுப்ரீம் கோர்ட் அல்லது உயர் நீதிமன்றம் சொன்னது, இந்த காலம் கடத்துகின்ற தேர்தலை காலம் கடத்துகின்ற விடயத்தை செய்வதற்கு மக்கள் அபிப்பிராய வாக்கெடுப்பை பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை வழங்கியது. அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், தேர்தல் முறைமையை மாற்றுகின்ற ஒரு செயற்பாடு, அதாவது உங்களுக்கு தெரியும் தொகுதி வாரியான அதே போன்று விகிதாசார என்ற அந்த தேர்தலை நடத்த முற்பட்ட அந்த விகிதாசார அதே போன்று உங்களுக்கு தெரியும் கலப்பு தேர்தல் என்ற அடிப்படையில் அதனை நடத்துவதற்கு செய்வதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல டீலிமிட்டேஷன் ஒன்றை செய்ய வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்ற சட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த தேர்தலை நடத்துவதாக இருந்தால் அந்த டீலிமிட்டேஷன் வந்து பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டு வரக்கூடியதாக இருத்தல் வேண்டும் என்று அந்த சட்டத்தில் காணப்பட்டது. டீலிமிட்டேஷன் வந்து பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. அப்ப அதன் போது செய்ய வேண்டியிருந்தது, இதை ரிவைஸ் பண்ணுவதற்காக ஒரு கமிட்டி ஒன்றை நாங்கள் என்ன செய்ய அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. ரிவைஸ் பண்ணுகின்ற அந்த கமிட்டி உங்களுக்கு தெரியும் நியமிக்கப்பட்ட போதும் அந்த ரிப்போர்ட்டை நான் வழங்குவதற்கு முதல், அதாவது உங்களுக்கு தெரியும், பிரதமர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். தற்பொழுது இந்த மாகாண சபை தேர்தல் உங்களுக்கு தெரியும் நடத்தப்பட வேண்டும். உங்களுக்கு என்ன சொன்னால் விகிதாசார முறையிலே நடத்தப்பட வேண்டும். இருப்பினும் தொகுதி உங்களுக்கு தெரியும் அந்த முறையிலும் அது இருத்தல் வேண்டும், நல்ல நடத்தப்பட வேண்டும். அப்படியாயும் தேர்தலை நடத்த முடியாது. அதனால் இந்த தேர்தல் உங்களுக்கு தெரியும் மிக இறுக்கமான நிலையில் காணப்படுகின்றது. இந்த தேர்தல் நடத்த வேண்டுமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்றை இயற்றுதல் வேண்டும், அல்லது பழைய முறைக்கு நாங்கள் செல்ல வேண்டும், இல்லை என்றால் எல்லை நிர்ணய ஆணைக்குழு என்ற அந்த விடயத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உங்களுக்கு தெரியும், உயர் நீதிமன்றம் அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்ற ஒரு டிசிஷனை வழங்கி இருக்கின்றது.